Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் இப்போ தான் you Mumba versus Gujarat முடிஞ்சது பார்த்துருப்பீங்க. டை பிரேக்கர் வரைக்கும் போய் பிரமாதமான ஒண்டி ஒண்டி ஃபைட்டு சுனில் வர்சஸ் ஷாதுலு பார்த்துருப்பீங்க. கடைசி இது இன்ட்ரெஸ்டிங் முடிஞ்சு கடகடன்னு அது இந்த மேட்சுக்கு முன்னாடி என்ன நடந்தது அதை முதற்கொண்டு அது முதற்கொண்டு சொல்கிறேன். இந்த மேட்ச் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே ஸ்டேஜில் வந்து ஷாதுலு சுனில் இருந்தாங்க, ரெண்டு கேப்டனும் இன்டர்வியூ எடுத்தாங்க. அந்த ஆங்கரு ஷாதுலுட்ட என்ன கேட்டாங்கன்னு சொல்கிறேன். ஷாதுலுட்ட சொன்னாங்க, நீ ரொம்ப மோஸ்ட் எக்ஸ்பென்சிவ் பிளேயர், இந்த வாட்டி புது டீமுக்கு வேறு வந்திருக்க, மூணாவது கப்பு ஜெயிக்க போறியா, மிஷன் தேர்ட் ட்ராஃபியா அப்படின்னாரு. அவர் கேட்டாங்க. உடனே ஷாதுல் சொன்னார், of course I am ready to go for hattrick, கண்டிப்பாக நான் ஹேட்ரிக் தான் ட்ரை பண்ண போகிறேன்னாரு. அப்புறம் அடுத்த கேள்வி கேட்டுறாங்க, இன்ட்ரெஸ்டிங் அண்ட் உனக்காக நிறைய பேர் நிறைய மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க, அதை கொஞ்சம் கேளு அப்படின்னு ப்ளே போட்டு காமிச்சாங்க. அதில் வந்து தேவாங்கு அஜித்லாம் சொல்கிறாங்க, ஏன்னா அவங்களாம் யங்ஸ்டர் இல்லையா, அவங்க சொல்கிறாங்க ஷாதுல் பெஸ்ட்டு டிஃபெண்டர், நான் தான் அவருக்கு எதிராக நான் விளையாடணும்னு ஆர்வமாக இருக்கேன், அவர்கிட்ட நான் வெற்றி பெறணும்னு ஆர்வமாக இருக்கேன்னு இந்த நியூ கமர்ஸ் வந்து அஜித் அண்ட் தேவாங் சொன்னாங்க, நாங்கள் ரெடி ஃபார் the ஃபைட்டுன்னு. அதை தேவாங்கும் அஜித்தும் இப்படி சொல்கிறாங்களே, நீ என்ன நினைக்கிற அப்படின்னும் போது ஷாதுலு சொன்னார், தேவாங்க் ஒரு நல்ல பிளேயர் தான், அவர் லெஜெண்டு நிலைமைக்கு போயிட்டு இருக்காரு, but I am the best, நான் தான் best, I will make sure they get nightmare. Night மேர்னா ராத்திரியில் கெட்ட கெட்ட கனவு வருதுல்ல, அது பேர் தான் நைட் மேர். அவங்களுக்கு கண்டிப்பாக நைட் மேர் கொடுப்பேன் இந்த பிளேயர்ஸுக்கெல்லாம், நான் தான் பெஸ்ட்டுன்னாரு. ஓவர் கான்ஃபிடன்ஸ் ஸ்டேட்மெண்ட் தான் அது. அப்புறம் சொன்னாங்க, ஷாதுலு நீ இப்போ தான் கேப்டன் ஆயிருக்க, சுனில் ஏற்கனவே நிறைய வாட்டி கேப்டன் ஆகிட்டாரு, ப்ரிப்பேர்டாக வந்திருக்காரு, ஃபர்ஸ்ட் டைம் நீ கேப்டன் ஆயிருக்க, சுனில் உன்னோட காம்படிட்டரை பார்க்குறியா, அவரை எப்படி நீ இது பண்ணுவேன்னும் போது சுனில் வெரி குட் கேப்டன் தான், நானும் நல்ல கேப்டன், ரெஸ்பான்சிபிலிட்டி ஹெவி கேப்டன்னால I am ready for everything, நான் எல்லாத்துக்குமே ரெடியாக இருக்கேன் அண்ட் நோ ப்ராப்ளம், எல்லாருக்குமே நான் பிளானோட வந்திருக்கேன், சுனிலுக்கு மட்டும் இல்லை டீமுக்கே நான் பிளானோட வந்திருக்கேன் அப்படின்னாரு அவர். இப்போ சுனில்கிட்ட என்ன கேட்டாங்கன்னு பார்த்துருவோம். ரைட், சுனில்கிட்ட கேட்டாங்க. அப்புறம் சுனில் பிகே லெவன் போன சீசன் பிளே ஆஃப் கொண்டு போயிட்டீங்க, இந்த வாட்டி உன்னை ரிட்டர்ன் பண்ணியிருக்காங்க, கப்பு ஜெயிக்கிற எய்ம் இருக்கான்னு கேட்டாங்க. சுனில் சொன்னார், எஸ் எஸ் மேடம், நாங்கள் பிச்சில் டைம் வந்து எலிமினேட்லேயே தோத்துட்டோம், அண்ட் ஜோ போன சீசன் நடக்காது, இந்த சீசன் நடக்காமல் பார்த்துக்கணும், நாங்கள் ட்ரை பண்ணுவோம் கப்பு ஜெயிக்கிறதுக்கு. பிகேஎல் ரெண்டுக்கு அப்புறம் ஜெயிச்சதே இல்லை யூ மும்பா, ரெண்டாவது ட்ராஃபி you Mumba இந்த சீசன் ஜெயிக்கிறதுக்கு ஃபுல்லாகவே நாங்கள் ட்ரை பண்ணுவோம். கேட்டாங்க, ஷாதுலுக்கு சொல்கிறாரு உங்களுக்குலாம் நைட்டு வேறு ராத்திரி தூக்கம் வராது அப்படின்னு, அப்படி அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஈவன் பிகேஎல் லெவலில் கூட உங்களுக்கும் அவருக்கும் ஃபயர் ஒர்க்ஸ் நிறையா இருந்தது, ரெண்டு பேருமே ஃபேஸ் ஆஃப் நிறையா இருந்தது போன சீசனு, உனக்கு பெரிய சேலஞ்சா இல்லையா, ஷாதுலு எப்படி அவுட் ஆஃப் the mat வைக்க போகிறேன்னாங்க. சுனில் அழகாக சொன்னார், ஓவர் கான்ஃபிடென்ட்லாம் சொல்லலை, எவ்வளோக்கு எவ்வளோ ஷாதுலு வெளில உட்கார வைக்கிறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ எங்களுக்கு வின்னிங் சான்ஸு ரொம்ப முக்கியம், ஷாதுலு உள்ளே இருந்தால் மேட்சை தூக்கின்னு போயிடுவார், we know that, நாங்களும் ப்ரிப்பேர்டாக வந்திருக்கோம்னாரு. சரி, இப்போ மேட்ச் உள்ளே போயிடுவோம். ரைட், டை பிரேக்கர் முன்னாடி மேட்ச் ஸ்டார்ட் ஆனது என்னன்னு பார்ப்போம். நெக்க நெக்கு தான் போயிட்டுருக்கேன். நானே எதிர்பார்க்கல குஜராத் இவ்வளோ நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்க, ஏன்னா அங்கே ஷாதுலு மட்டும் தான் பெரிய ஆள், பாக்கி எல்லாமே அவ்வளோ ஒன்றும் இல்லை. அஜித் குமார் இருந்தார், பட் கஷ்டமான இதுதான் சொன்னேன். அதே சமயம் யூ மும்பாவோட என்னோட தமிழ் தலைவாஸ் ப்ரிவியூலேயே பாருங்களேன், வீக்காக இருக்குது யூ மும்பாவோட டிஃபென்ஸ் எல்லாம் சொன்னேன். எனிவே ஷா ஷாதுலோட ஆங்கிள் ஹோல்ட் ஆட்டம் ஒரு இதில் முன்னாடி போய் நின்றார் அஜித் முன்னாடியே, எங்கே என்னை தாண்டி போய் பார்க்கணும், அங்கே அவரோட கிளியர் ஸ்ட்ரென்த்தை காமிச்சார். அதே மாதிரி ஆங்கிள் ஹோல்டு ஒன்று பண்ணார் ஒருத்தர், அதில் அவரோட ஸ்பீடை காமிச்சார் டக்குன்னு பிடிக்கிறது வரைக்கும். அதுக்கப்புறம் ஒரு சிரிப்பு சிரிக்கிறார் நக்கலா. அது எந்த ரைடர் தான் இரிட்டேட்டாக இருக்கும். கிரிக்கெட்டில் தான் கத்துவாங்க போலர், ஆங்கிரி ஆவாங்க. இவர் ஜாலியாக சிரிக்கிறார் அவுட் பண்ணிட்டு. எனிவே அண்ட் பதினஞ்சு நிமிஷத்தில் ஃபோர்டீன் லெவன், ஆஃப் டயத்தில் வந்து சிக்ஸ்டீன் ஃபிஃப்டீன், ஒரு பாயிண்ட் தான் டிஃப்ரென்ஸு. முப்பதாவது நிமிஷத்தில் டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி ஒன் ரெண்டு டிஃப்ரென்ஸு. அவங்க தான் லீடில் இருந்தாங்க குஜராத். தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் தான் இவங்க லீடு எடுத்தாங்க, டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபோர் ஆச்சு. யார்? You Mumba. Super tackle, ஒரு சூப்பர் டேக்கிள் பண்ணும்போது மூணு பேர் வந்தாங்க, அதில் ஹரீஷ்ன்றவர் அவுட் பண்ணாங்க, ரெண்டு பாயிண்ட் கிடச்சிது. அதனால் லீட் லீடு கிடச்சிச்சு. ஃபஸ்ட்டு லீடே உங்கள் தேர்ட்டி ஃபிஃப்த் மினிட்ல தான் வந்தது, டுவெண்ட்டி ஃபைவ் டு டுவெண்ட்டி ஃபோர்னு. அப்புறம் முப்பத்தெட்டாவது நிமிஷத்தில் ரெண்டு ஸ்கோருமே ஈக்குவல், இன்னும் ரெண்டு நிமிஷம் தான் இருக்குது, டுவெண்ட்டி செவன் டுவெண்ட்டி செவன். அப்புறம் நாற்பதாவது நிமிஷத்தில் திருப்பி ஒரு சூப்பர் டேக்கிள் பண்ணிட்டாங்க you Mumba. யா அவர் வந்து இமான்ஷு வந்தார், அங்கேருந்து இமான்ஷு அவர் வர்சஸ் த்ரீ டிஃபெண்டர், மூணு டிஃபெண்டர் சேர்ந்து அவர் அமுக்கிட்டாங்க, பாயிண்ட் போயிடுச்சா. ஸோ ஃபார்ட்டி எய்த் மினிட்ல வந்து டுவெண்ட்டி எயிட் டுவெண்ட்டி திருப்பி லீடு எடுத்துட்டாங்க. இன்னும் இருபது செகண்ட் வேறு பாக்கி இருக்குது. ராஜா சூப்பர் ரைடு ரெண்டு ப்ளஸ் ஒரு போனஸ் எடுத்தார். அப்போ தான் ஸ்கோர் ஈக்குவல் ஆச்சு தேர்ட்டி எயிட் மினிட்ல. தேர்ட்டி எயிட் மினிட்ல you you Mumba raider out ஆனார், ஷாதுல் உள்ளே வந்துட்டார் டக்குன்னு கடைசி ஒரு நிமிஷத்துக்கு. அவர் ரொம்ப இம்பார்ட்டன்ட் உங்களுக்கு தெரியும். And neck and neck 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 அப்படி தான் போயிட்டு இருந்தது. தென் ஸ்கோர் இவென்ச்சுவலி உங்களுக்கு டுவெண்ட்டி நைன் டுவெண்ட்டி நைனில் டை ஆயிடுச்சு. லாஸ்ட்டு பஞ்சு அஞ்சு நிமிஷம் எக்ஸைட்டிங் த்ரில்லிங். You Mumba மூணு சாப் சூப்பர் டேக்கிள் எடுத்ததுனால ரெண்டு இன்டூ த்ரீ ஆறு பாயிண்ட் எடுத்ததுனால அவங்க லீடு எடுத்து போய் கடைசியில் தட்டு தடுமாறி டுவெண்ட்டி நைன் டுவெண்ட்டி நைனுக்கு வந்துட்டாங்க. டை பிரேக்கர் ஆஸ் யூஷுவல் வந்துச்சு. அதுவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அங்கே ஒரு அஞ்சு அஞ்சு பேர் ஏதி கொடுத்துடணும், அது பற்றி தான் போகணும். குஜராத் ஜெயின் தான் எடுக்கணும். அதில் வந்து ஹரிஷ்ன்னு நினைக்கிற அவர் பேர், அவர் தான் ஸ்டார்ட் பண்ணார், ஒரு பாயிண்ட் எடுத்துட்டாரு. அப்புறம் ராகேஷ்ன்ற போனார் ரெண்டாவது, அவரு ஒரு பாயிண்ட் எடுத்தார், டூ டூ. இங்கே பார்த்தீங்கன்னா எடுத்தோடனே போய் ஒரு போனஸ் பாயிண்ட்டு ஒரு டச் எடுத்துன்னு வந்துட்டார் ஜஃப் ஜஃபர் தானிஷ். ஒரு பாயிண்ட் மட்டும் இல்லை, போனஸ் பாயிண்ட் ஒரு டச் வேறு. ஸோ அதனால ஆச்சு டூ டூ ஆச்சு ஸ்கோர். அதில் ரெண்டு பாயிண்ட் கிடச்சிது. கடைசி ரேட் மட்டும் ஷாதுல் வச்சுட்டாங்க. அதே மாதிரி இங்கே அஜித்தும் அனிலும் கடைசியில் வச்சுருந்தாங்க, ஏன்னா வெரி இம்பார்ட்டன்ட், மாட்டிக்கிட்டா என்ன ஆகுறதுன்னு. அண்ட் லாஸ்ட் மூமெண்ட்டில் வந்து எல்லாருமே பாயிண்ட் எடுத்தாங்க. பட் எந்த இடத்துல மேட்ச் மாறிச்சுன்னா common sense presence of mind இங்கே தான் வேணும்னு நான் எப்போதுமே சொல்கிறது. போனஸ் பாயிண்ட்டுக்கு அப்பீல் பண்ணுறாரு குஜராத் ஜெயண்ட்டு, ரீப்ளே போட்டு போட்டு பார்க்குறாங்க. அண்ட் போனஸ் பாயிண்ட்டை பார்த்துருந்தா திரும்பவும் டையாக இருக்கும், நல்லா தெரியுது கரெக்டாக. போனஸ் பாயிண்ட் எப்படின்னா ஒரு கால் வந்து அந்த போனஸ் கோடை தொட்டு தாண்டணும், இன்னொரு கால் ஏரில் இருக்கணும், அப்போ தான் அது போனஸ் கவுண்ட்டு. இதில் என்ன ஆயிடுச்சுன்னா கரெக்டாக தாண்டிட்டார் வெள்ளை கோடை தாண்டி, ஆனால் ரெண்டாவது கால் ஃப்ரண்ட் ஃபுட் வந்து தரையில் இருக்குது, அது இன்குவாலிஃபைட். ஸோ அதை ரீப்ளேலாம் போட்டு போட்டு பார்த்துட்டு ரிஜெக்டட் ஆகிட்டாரு, அந்த பாயிண்ட் கொடுக்கல. ஸோ அதனால என்ன ஆச்சு, இவென்ச்சுவலி சிக்ஸ் ஃபைவ்ல இவங்க ஜெயிச்சிட்டாங்க. சூப்பர் டேக்கில் ஷாதுலு அவுட் பண்ணப்போ you Mumbai ரெண்டு பாயிண்ட், ஷாதுலுவே சூப்பர் டேக்கில் அவுட் பண்ணாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. நான் பாருங்க, ஒரு குறிக்கோளாக வந்தாங்க. ஏன் இது இவ்வளோ பேசுகிறேன்னா, இன்னைக்கு இவங்க கூட தான் மேட்ச், you Mumba கூட. நான் கூட என் ப்ரிவியில் சொல்லியிருந்தேன் இவங்க டிஃபென்ஸ் எல்லாம் வீக்காக இருக்குது கஷ்டம்னு. பட் இங்கே தட்டு தட்டு மாதிரி டை பிரேக்கரில் வந்து சிக்ஸ் ஃபைவ்ல தான் ஜெயிச்சாங்க. பட் இதில் என்ன பிரச்சனைனா, ஷாதுலு மட்டும் தான் அங்கே பிளேயராக தெரிகிறாரு. அஜித் சௌஹான் யூ மும்பா பாருங்க, அஜித் சௌஹான் ஆறு பாயிண்ட், ரோஹித் ராகவ் ஏழு பாயிண்ட் எடுத்தார், சுனில் ரெண்டு, பர்வேஸ் ரெண்டு, லோகேஷன் நாலு நாலு பாயிண்ட்டு. இன்னொருத்தர் எழுபத்தெட்டு லட்சம் கொடுத்தாருல்ல அனில், அவர் ஒரு சப்ஸ்டியூட் தான் வந்தார், அவர் ஒரு மூணு பாயிண்ட் எடுத்தார். சந்தீப் சுதாகர் விளையாண்டார், அவரு அவர் ஒரு மூணு பாயிண்ட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா மெயின் ரைடர் ராகேஷ் அஞ்சு பாயிண்ட்டு, இமான்ஷு சிங் ஏழு பாயிண்ட் தான், இன்னொரு இமான்ஷு இருக்கார் அவர் ஒரு மூணு பாயிண்ட்டு. ஷாதுரு தான் பிக்கஸ்ட் டிசப்பாயின்மெண்ட், மொத்தமே நாலு பாயிண்ட் தான். பேச்சு தான் இருக்குது, நான் தான் அப்படி நீ தான் அப்படின்ட்டுன்னு நாலு பாயிண்ட் தான். இன்னொரு பத்து பாயிண்ட் அவர் எடுத்து வந்துருக்கணும் ஆக்சுவலாக. அனில் வந்து அந்த செவன்ட்டி எயிட் லேக்ஸ் கொடுத்த அனில் முப்பத்தாறு நிமிஷம்ல இருந்தால் எக்ஸப் எக்ஸலண்ட் ஜம்ப்பு, ஜம்ப் ஆகட்டும் டைவ் ஆகட்டும், அது இந்த இடத்துல ஷாதுருவால் அவளை பிடிக்க முடியல, அவரை பிடிக்கிற வலிக்கிட்டு போயிட்டாரு. ஃபர்ஸ்ட் டைம் ஒரு யங்ஸ்டர் ஷாதுரு டேக்கிள் பண்ணி ஓடி வந்துட்டாருன்னா நீங்கள் பாருங்கள், டிசர்விங் வின். இதனால என்ன ஆச்சுன்னா கான்ஃபிடன்ஸ் ஹை. நாளைக்கு தமிழ் தலைவர் சேர்ந்து மேட்ச் ஈவன் இன்னும் டஃப்பாக இருக்கும். ஏன்னா ஜெயிச்சுட்டு வராங்களே, கான்ஃபிடன்ஸ் லெவல் ரொம்ப ஹையாக இருக்கும். கடைசியில் தான் இம்பார்ட்டன்ட் ஷாதுலு வர்சஸ் சுனில் கடைசி ரைடு, அதை மட்டும் ஷாதுலு எடுத்துட்டாருன்னா டை ஆயிருக்கும், கோல்டன் ரைடுக்கு போவோம். ஸோ சுனில் என்ன முடிவு பண்ணார்னா, நான் மட்டுமே அவர்கிட்ட ஃபைட் பண்ணுறேன், அவுட் ஆனாலும் பரவாயில்ல, டைக்கு போட்டு டை பிரேக்கருக்கு போயிடலாம், நான் பிடிக்கும் போது நீங்கள் மூணு பேர் வந்து எல்லாரையும் பூச்சி தர தரன்னு ஈத்துன்னு போயிட்டாருன்னா அவர் ஸ்ட்ராங்கான ஆள் ஷாதுலு, ஈத்துட்டு போட்டால் ரெண்டு மூணு பேர் அவுட் ஆகிடுவோம், இங்கேயே லீட் எடுத்துருவாங்க, ஜெயிச்சுட்டு போயிடுவாங்கன்னு கடைசி வரைக்கும் ஒண்டிக்கு ஒண்டி கையை பிடிச்சி அவரோட ஹைட் என்ன ஷாதுலு சுனில பாருங்க, விட்டனா பாருன்ட்டுன்னு எல்லா அஞ்சு டிஃபெண்டர் வேற பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஒன்றும் பண்ண முடியாது, யாராவது ஒருத்தரை பிடிச்சி ரெண்டு பேரும் அவுட் ஆயிட்டாங்கன்னா அந்த இடத்துல presence of mind, common sense was very very important. கடைசி நேரத்தில் தான் சுனில் இப்படின்னு இன்னொரு மூணு பேர் வந்து அவர் மேலே விழுந்தாங்க. ஏன்னா அந்த லிமிட்டட் செகண்ட்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து எவ்வளோ முடியுமோ கடைசி வரைக்கும் ஒரே கையை பிடிச்சி டிஃபெண்ட் பண்ணார். மார்வலஸ், எக்ஸலண்ட். பட் ஸ்மார்ட்னஸ் அங்கே ரொம்ப முக்கியம். அதுதான் shrewd captain, presence of mind, ஜெயிச்சிட்டாங்க. ஷாதுல out ஆகிட்டாரு இந்த மேட்ச்சில் சொல்கிறேன், அந்த முக்கியமான நேரத்தில் கடைசி ரைட் எடுத்தது. ஸோ சிக்ஸ் ஃபைவ்ல ஜெயிச்சிட்டாங்க. இதுவே லாங்காக போச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்து சொல்லுங்கள். இது வருது அடுத்தது தமிழ் தலைவாஸோட ஸ்டார்டிங் செவன். பரிவு நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் சந்திக்க. Thank you so much.